Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் சக்தி வாய்ந்த மதுரகாளி மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். இது வெற்றி தரும் காளி அஷ்டக துதி. காஞ்சி பெரியவாளி நண்பராக இருந்த ஸ்ரீ செம்மங்குடி முத்துசுவாமிகள் என்பவர் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுக்கு சேவகம் செய்து வந்தார். முத்துசுவாமி சிவாச்சாரியார் என்றும் செம்மங்குடி சுவாமிகள் என்றும் அழைக்கப்பட்ட அவர் மதுரகாளி தேவியை பற்றி சக்தி வாய்ந்த அஷ்டகத்தை பாடியுள்ளார். காளியின் என் குண ரூப வர்ணனையை கூறும் இந்த துதியை காளி பூஜை முடிவில் மும்முறை கூறிட துர்சக்திகள் அகன்று இன்பமே சூழும், எல்லா நலன்களும் சித்திக்கும். இந்த துதிக்கு ஜெய மதுராஷ்டகம் என்று பெயர். இப்பொழுது அதை தெரிந்து கொள்ளலாம். ஓம் நமஸ்தே ஏகவஸ்திரே சிகிஜ்வால சிகேசுபே வாமரூபே கபாலதகனே சர்வாபரண பூஷிதே க்ரூர தம்ஸ்ட்ரே ரத்தமால்யே அஷ்டாதச பூஜகரே மங்களே காரணே மாதே மாதர்பலே ரக்ஷகே குங்குமப்பிரியே குணவாசினே குலவிருத்திகாரணே ஸ்ரீயே சூல டமருக்கஞ்சைவ கபாலம் பாசதாரிணே ஓம்கார ரூபினே சக்திவர ரூபே வராபயே சுகாசினே சாமுண்டே சுந்தரி யோகதீஸ்வரி சிம்ஹவாகன பிரியே தேவி ஷியாமவர்ணேச சாம்பவி மதுரகாளி ஸ்மசானவாசே மாத்ருகா மகாமங்களி சிர்வாச்சூர் வாசப்பிரியே சீக்கிர வரமண்டிதே பூர்வ புண்ணிய தர்ஷனே தேவி மகாமங்கள தர்ஷினி ஜோதிர்மயே ஜெயகாளிகே துக்கநாசன பிரியே சிவே ஜன்மலாபவரே காந்தே மதுரே ஜோதிரூபினே சர்வக்லேச நாசினே மாதே சாவித்ரி அபிஷ்டானுகிரகே சோடசானுகிரகே தேவி பக்தானுகிரக அர்ச்சிதே ஏகமாசம் சுக்கிரவாரே சௌபாக்கியம் காளி தர்சனம் சுக்கிரசோம தினஞ்சபித்வா சர்வமங்கள நிதிபாக்கியதம் அஷ்டபூர்வதம் ஜபேன் நித்யம் அஷ்டசித்தி பிராப்தி தஞ்சுபம். இதி ஸ்ரீ முத்துசுவாமி ஜிஹ்வாத்வாரே ஜெய மதுராஷ்டகம் சம்பூர்ணம். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும்.
நம்மை சூழ்ந்துள்ள தீயவை அனைத்தும் அகலும். இது போல் ஆன்மீக தகவல்களையும் அதி சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.